அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் yogavardhini. இன்னைக்கு வீடியோவில் நான் உங்ககிட்ட எதை பற்றி பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் கல்யாணத்துக்கு முன்னாடி சில மாதங்கள், ப்ராப்ளி ஒரு 6 months இருக்கும் இப்போது, நானும் அம்மாவும் காளஹஸ்தி போயிருந்தோம். எனக்கு வந்து ஜாதகத்தில் இந்த மாதிரி ராகு கேது பூஜை பண்ண சொல்லியிருந்தாங்க. நம்பிக்கை இருக்குது இல்லைங்கிறத விட சில விஷயங்கள் பண்ணாமல் விட்டு அதனால பிரச்சனை ஏதாவதுன்னா சங்கட்டம் அப்படிங்கிறதுனால நாங்கள் போனோம். திடீர்னு லாஸ்ட் மினிட் பிளான், என்னால் வீக்கெண்ட் மட்டும்தான் போக முடியும், டக்குன்னு ஒரே நாளில் போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக கிளம்பணும். லைக் அம்மா சாட்டர்டே அந்த பூஜை பண்ண வேண்டாம்னு சாட்டர்டே கிளம்பி சண்டே அங்கே இருந்துட்டு சண்டே ரிட்டர்ன் வர மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ லாஸ்ட் மினிட்ல நாங்கள் பார்த்தனால கோயம்புத்தூர்லேருந்து திருப்பதிக்கு எனக்கு எந்த ட்ரெயினும் இல்லை. லைக் திருப்பதினா ரேணிகுண்டா கிட்ட போகணும். எனக்கு வந்து லைக் மேப்லலாம் என்னென்ன இருக்குன்னு டீட்டெயில்ஸ் பார்த்து கூகுள் பண்ணி, சரி எனக்கு லாங்குவேஜும் அங்கே பிரச்சனை இருக்காது. ப்ராப்ளி திருப்பதியில் நிறைய தமிழ் ஆட்கள் இருக்காங்க, இங்கிலீஷ் தெரியும், அண்ட் எனக்கு தெலுங்கும் நல்லாவே புரியும் அப்படிங்கிறனால நான் மேனேஜ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறனால வேறு யாரையும் சேர்த்துக்க வேணாம், நம்ம கடை கடைன்னு போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுனால அம்மாவும் நானும் மட்டும் கிளம்பணும். நைட்டு வந்து இங்கேருந்து ஸ்லீப்பர் புக் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு ரொம்ப நேரம் உட்காந்துட்டுலாம் போக கஷ்டம், டயர்டாக இருக்கும். Then next day எனக்கு மண்டே வந்து ஆஃபீஸ் போகணும் அப்படிங்கிறனால நானும் அம்மாவும் ஸ்லீப்பர் புக் பண்ணி திருப்பதி ரீச் ஆகிட்டோம். ஏர்லி மார்னிங் ரீச் ஆகணும் உடனே திருப்பதி பஸ் ஸ்டாப்பில் கிட்டே இறக்கி விடுவாங்க. பஸ் ஸ்டாப்குள்ளே போனீங்கனாலே அங்கே நிறைய கவர்மெண்ட் பஸ்ஸஸ் வரும். அதே நாங்கள் வந்து உங்களுக்கு பே அண்ட் யூஸ் டாய்லெட்டும் அவைலபிளாக இருக்கும், நீங்கள் வேணால் ஃப்ரெஷ் ஆகிக்கலாம். நீட்டாக தான் இருந்தது. ஏன்னா ஒரு சார்ஜ் வந்து 10 rupees ஏதோ வாங்குறாங்க. அங்கே வெளியே எழுதி போட்டிருந்தது 5 rupees 3 rupees அந்த மாதிரி. பட் அவங்க சார்ஜ் பண்ணுறது 10 rupees வாங்குவாங்க. நான் அதெல்லாம் பார்த்து நோட் பண்ண, பாவிகளா கவர்மெண்ட் என்னது இது பண்ணது ஒன்று, பட் ஜாஸ்தியாக வாங்கினா பட் it's okay, அவங்க நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறனால பஸ் ஸ்டாப்பில் இருந்தது. நாங்கள் யூஸ் பண்ணிவிட்டு பஸ் ஏறி கிளம்பிட்டோம். அங்கேருந்து பஸ் ஏறினா 2 பேருக்கும் சேர்த்து 140 rupees வாங்கினாங்க. 140 rupees பெருசாக கூட்டம் இல்லை. இதை 1 ஹவரில் கொண்டு போய் எங்களை காளஹஸ்தி கிட்டே இறக்கி விட்டுட்டாங்க. நாங்கள் காளஹஸ்தியில் இறங்கின உடனே லைக் கோவிலுக்கு முன்னாடி, எஸ்பெஷலி கோவில் கோபுரம்லேருந்து ஃபியூ மீட்டர்ஸ் தள்ளி அந்த மெயின் ரோட்டில் தான் பஸ் ஸ்டாப், சின்ன ரோடு தான், அந்த இடத்துல பஸ் இறக்கி விடுவாங்க காளஹஸ்தின்னு கேட்டு டிக்கெட் வாங்கினீங்கன்னா. அங்கேருந்து இறங்குனா நிறைய பேர் கடைக்காரங்க, அங்கே சுற்றி இருக்கிறவங்களாம் ரூம்ஸ் வேணுமா, அது வேணுமா, இது வேணுமான்னு ரொம்ப போட்டு நம்மளை வந்து லிட்டராக டவுன் ஹாலில் எப்படி இது வாங்க இது வேணுமா வேணுமான்னு உள்ளே எடுத்துகிட்டு போயிடுவாங்களா, அதே மாதிரி பண்ணுவாங்க. அண்டு அங்கே இருக்கிற கடைக்காரங்க இன்னொரு யுக்தி என்ன ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து தேங்காய் பழம் வாங்கணும், இல்லை உங்கள் பேக்ஸ் அங்கே வைக்கணும், நீ அதனால் உள்ளேயே குளிக்கிறதுக்கெல்லாம் இடம் இருக்குது, நீங்கள் இங்கேயே வச்சுட்டு உள்ளே போங்க அப்படிங்கிறாங்க. உள்ளே இருக்குது, பட் ரொம்ப கூட்டம், ஒரு சின்ன டாய்லெட் மட்டும் லைக் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. நான் அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா, அங்கேருந்து டேரெக்டாக போய் கோயிலுக்கு வெளியே என்கொயரி சென்டர் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல போய் கேட்டேன், இங்கே வந்து கோவில் தேவஸ்தானம் ரூம் எங்கே அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து கேட்டாங்க எவ்வளோ பேருக்கு வேணும், எந்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டு. நான் சிம்பிளாக 2 பேருக்கு தாங்க, நாங்கள் இன்றைக்கி கிளம்புற மாதிரி பிளான் அப்படிங்கிற மாதிரி சொன்னனால அவங்க வந்து அங்கே கோயிலுக்குலேருந்து பக்கத்துலேயே வந்து ராமச்சந்திரா தேட்டர்னு ஒன்று இருக்கும். அங்கே Bhaktha Kannappa Sadan அப்படிங்கிறது வந்து கோவிலில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கிற தேவஸ்தானம் ரூம்ஸ், அங்கே ரொம்ப கம்மியாக இருக்கும், நீங்கள் போய் பாருங்கிற மாதிரி சொன்னாங்க. கூகுள் மேப் போட்டுட்டு அங்கே வந்து நடக்கிற தூரம் தான், ஒரு இல்லை 100 மீட்டர்ஸ் இருக்குன்னு வைங்களேன். கோவில் கோபுரம்லேருந்து டுவர்ட்ஸ் your right நடந்து போகிற மாதிரி இருந்தது. ஸோ நான் நடந்து போய் அங்கே போனோன்னே ரூம்ஸ் கேட்டேன். அவங்க என்னோடய ஐடி ப்ரூஃப் இதெல்லாம் வாங்கிட்டு ரூம்ஸ் வந்து ஃபஸ்ட்டு காட்டினாங்க. மேலே போய் ஒரு ஃப்ளோரில் ஒரு ரூம் நல்லா செம்ம ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக இருந்தது. போய் பார்த்துட்டு எனக்கு ஓகே அப்படின்னாங்க. ஒன் டேக்கு சார்ஜ் எவ்வளோ அப்படின்னா 350 சார்ஜ் பண்ணுறேன் அப்படின்னாங்க. எனக்கு ஃபைன், பெட்டர், நல்லாவே இருந்தது. 350க்கு நான் ரூம் வீடியோஸ் வேணால் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு ஒரு ரூம் காட்டினாங்களா, போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த ரூம் உங்களுக்கு இல்லைம்மா, அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு இன்னொரு ரூம் கொடுத்தாங்க. பட் அது அவ்வளோ க்ளீனாக இல்லை. பட் ஓகே, ரொம்ப ஹைஃபையாக இல்லைனாலுமே நாங்கள் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு திரும்ப கோயிலுக்கு போகிறது தானே அப்படிங்கிற பிளான்ல இருந்தோம். Then we said fine அப்படின்னு சொல்லி நானும் அம்மாவும் போய் அங்கே போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு ரிட்டன் வந்தோம். வந்து ஒரு மெஸ்ஸில் சாப்பிட்டுட்டு பக்கத்துலேயே, அதுவும் லைக் செல்ஃப் சர்வீஸ் மாதிரி இருந்தது. ஹோட்டல் பரவாயில்ல, தோசை இட்லி அப்படிங்கிறதுனால நிறைய வெஜிடேரியன் ஹோட்டல்ஸ் அவைலபிளாக இருக்கும். அங்கே சாப்பிட்டுட்டு தென் கோயிலுக்குள்ளே போகணும். அங்கே நிறையா பேருக்கு பூஜை எப்போ நடக்குது, ராகு காலத்தில் தான் பண்ணணுமா, அந்த ராகு கேது பூஜை எப்போ பண்ணால் நல்லதுங்கிற மாதிரி நிறையா கொஷின்ஸ் இருந்தது. இவங்க நான் உள்ள போய் கேட்டப்போ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ஒரு 4 ஸ்லாட் அவைலபிளாக இருந்தது. எப்படின்னா 500, 750, 1000, 2000, 5000 நினைக்கிறேன். ஐ மீன் அந்த மாதிரி ரேஞ்சில் 2500, 5000 வரைக்கும் அந்த இருந்தது. அது என்ன டிஃப்ரென்ஸ்னால் எல்லா பூஜையும் ஒரே பூஜை தான், பட் உட்கார வச்சு பண்ணுற இடம் மட்டும் டிஃபர் ஆகும். நான் 750ஓடதை சூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ 750க்கு வாங்கினோம்னா 2 பேர் அந்த பூஜையில் கலந்துக்கலாம் அப்படின்னாங்க. ஸோ நாங்கள் வந்து சில அந்த டோக்கன் மட்டும் வாங்கிட்டா சில திங்ஸ் கொடுப்பாங்க, அதை கையில் எடுத்துகிட்டு உள்ளே போகணும். உள்ளே போனால் அவங்க வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஒரு டைம்னு, பேட்ச் பேட்சாக அந்த பூஜை நடக்குது. ஸோ லைன் போயிட்டே இருக்கும். அந்த 750 லைனில் டிக்கெட் வாங்கி போனோம்னா 50 ருபீஸ் லைனில் சாமி கும்பிடவும் அலோவ் பண்ணுவாங்க அந்த பூஜை முடிச்சதுக்கப்புறம். ஸோ நாங்கள் அங்கே போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ நிறையா பேர்த்த நான் மீட் பண்ணேன், பேசினேன். அந்த டைம்லலாம் அவங்க வந்துட்டு சொன்னாங்க, ரூம்ஸ்லாம் அவங்க இருந்தது வந்து ஒன் டேக்கு 1500, 2000 அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இந்த ஆட்டோ டிரைவர்லாம் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கவங்கள அப்படியே கூட்டிகிட்டு வந்து ரூம் நல்லா கம்மியான ரூம் இதாக இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்லாம் கொண்டு போய் விட்டுருக்காங்க. பட் சின்ன ரூம்ஸே வந்து அவ்வளோ நல்லாவும் இல்லை, இருந்தாலும் அவ்வளோ பே பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ நான் தான் சொன்னேன், இந்த மாதிரி பக்கத்துலேயே தேவஸ்தானம் இருக்குது, நீங்கள் அதை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்ததுக்கப்புறம் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் உள்ள பூஜை பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா, நிறைய பேர்த்த லைன் அப்படி உள்ள கூப்பிடுறாங்க. உள்ளே கூப்பிடும்போது தேங்காய் நம்ம வந்து கையில் ஒன்று இருக்கும், அது வந்து நம்மளே உடச்சி உள்ளே கொண்டு போகிற மாதிரி இருக்கும். போய் லைனாக எல்லாத்தையும் உட்கார வச்சு அவங்க சொல்ல சொல்ல 3 லாங்குவேஜில் ரிப்பீட் பண்ணுவாங்க. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி. ஸோ 3 லாங்குவேஜில் சொல்கிறாங்க. அதனால நமக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ அவங்க வந்து ஒரே அளவு மாற்றி மாற்றி பூஜை பண்ணி என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த ஃபுல் பூஜையும் முடிச்சுட்டு அங்கேயே உட்காந்து எவ்வளோ ஒரு 100 150 பேர் கிட்ட மேலே தான் இருக்குன்னு வைங்களேன் அந்த பேட்சில். ஸோ லைனாக உட்கார வச்சு எல்லாரும் அந்த பூஜையை முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து 101 ரூபாய் காணிக்க வைக்கணும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காணிக்க அங்கே வைக்க மாட்டோம், அப்படியே வெளியே வரும்போது அவங்களுக்கு 101 ரூபாய் காணிக்க கொடுத்துட்டு வெளியே வர மாதிரி இருக்கும். அந்த பூஜைக்கு தனி, இந்த காணிக்கை தனி. அதுக்கப்புறம் வெளியே அந்த க்ளீன் பண்ணுறதுக்கு வேலை செய்கிறவங்களாம் இருப்பாங்க இல்லையா, ஏன்னா நம்ம பூஜை பண்ணும்போது நிறைய மஞ்சள் குங்குமம்லாம் இருக்கும், செந்திருக்கும். ஸோ அவங்களுக்கு ஏதாவது நம்ம நல்லா முடிஞ்ச இது மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. நம்ம அதையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லைனில் அந்த லைனே வந்து அப்படியே வெளியே வந்து கோவில் சாமி கும்பிட்ற லைன் வரும். பயங்கர கூட்டமாக இருந்தது கோவில்.
உள்ளே போய் ஃபுல்லாக சுற்றி சுற்றி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அங்கே அர்ச்சனை பண்ணுறதுனா அர்ச்சனையும் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு கிளம்பி வந்துட்டோம். ஸோ நிறைய பேருக்கு பூஜை எப்படி பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்க, யார்கிட்ட போய் கேட்கணும், எதுவுமே இங்கே வந்து பிரச்சனையே இல்லை. லாங்குவேஜ் ப்ராப்ளமும் இருக்காது, ஏன்னா எல்லாருக்குமே அங்கே தமிழ் தெரியும். தென் முக்கியமான விஷயம், ஃபோன் உள்ள அலௌட் இல்லை. நீங்கள் phone, camera, pen drive, charger எதுனாலுமே வெளியே டோக்கன் சிஸ்டம் இருக்குது. ஸ்லிப்பர்லேருந்து எல்லாத்துக்குமே ஒரு ஃபோனுக்கு 10 ருபீஸ் அது மாதிரி ஐட்டம் கணக்கு நம்ம வந்து வெளியே டோக்கன் போட்டுட்டு வெளியே வச்சுட்டு போயிடணும். அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட்டு ரிட்டன் வரும்போது வெளியே வந்து வாங்கிக்கலாம். ஸோ நாங்கள் கோயிலெலாம் சாமி கும்பிட்டு திருப்பி ரூமில் வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ரெஸ்ட் எடுத்துட்டு எகெயின் அங்கேருந்து திருப்பதிக்கு பஸ் ஏறி வந்து நைட்டு பஸ் புக் பண்ணியிருந்தேன். திருப்பதியில் சாப்பிட்டுட்டு பஸ் ஏறி கோயம்புத்தூர் காலைல ரீச் ஆகிட்டோம். நீங்கள் ட்ரெயினில் போகிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் போயிட்டு வரலாம். வேறு ஏதாவது queries ஒரு கிளாரிஃபிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு ஆன்சர் பண்ணுறேன். நிறைய ஸ்கேமர்ஸ் இருக்காங்க, அதை மட்டும் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் என்னாச்சு அப்படின்னா, கோயிலுக்குள்ளே போகும்போது போய் செருப்பு விட போகலான்னா செருப்பு வைக்கிறதுக்கு ஃப்ரீ தான் வாங்குவாங்க அப்படின்னாங்க. போயிட்டு பூஜை சாமானை வாங்கணும் நீங்கள் அப்படின்னாங்க. நான் இல்லைங்க வேண்டாம் எனக்கு அப்படின்னதுக்கு, சரி இப்போ டோக்கனுக்கு வேணால் செருப்புக்கு மட்டும் டோக்கன் எவ்வளோ வேணாலும் கொடுங்க அப்படின்னா 40 ருபீஸ் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் வேண்டான்னு சொல்லி எங்கள் வெளியவே கொண்டு வந்து ஒரு இடம் இருந்தது, அங்கேயே வந்து வச்சுட்டு தென் சாமி கும்பிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து செருப்பு எடுத்துட்டோம். தேவஸ்தானம் மாதிரி ரூம்ஸ் போயிட்டோம்னா நமக்கு சேஃப்டியும் இருக்கும். இல்லை லேடிஸ் தனியாக போகிறோம் அப்படிங்கிறது அந்த பிரச்சனையும் இருக்காது. லேடிஸ்லாம் தனியாக போயிட்டு நான் வந்து பப்ளிக் பிளேஸில் நின்று ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுலாம் எனக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளான விஷயம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஹைஃபையாக இல்லாட்டியும் இது வந்து எனக்கு ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் ரூம்ஸ் எனக்கு கிடச்சிது. ஒன் டே ஃபுல்லாக நாங்கள் இருந்ததுக்கு ஜஸ்ட் 350 தான் பே பண்ணோம். அட்வான்ஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணால் தென் அவங்க திருப்பி கொடுத்துட்டாங்க எனக்கு. 500 கிட்ட பே பண்ணோம்னு நினைக்கிறேன். Then I got them back. Maybe room cleaning service சார்ஜ்னு ஏதாவது கேட்பாங்க, அது வேணால் நீங்கள் கொடுத்துட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது காளஹஸ்தி போகணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா you can share it to them. நன்றி, வணக்கம்.